புறப்படணும். ஏய் மாளிகை பாரா மேகருப்பு, அண்ணன் மாளிகை பாரா மேகருப்பு, கொஞ்சம் எட்டி கூச்சங்கண்ணு அந்த மாளிகை பாரா மேகருப்பு. ஐயானிக்கு அறுபது அடி சங்கிலிப்பா, கொஞ்சம் எட்டி கூச்சங்கண்ணு. புறா. பேச வேண்டிய சாமி பேசாம, கும்பிட வேண்டிய சாமி கும்பிட முடியாம இன்னைக்கு தவிச்சு கிடக்குது சாமி. உன் மொத்தம் எட்டு சாமி இருக்குதுய்யா. இந்த எட்டு சாமி எட்டு சாமியில ஒரு சாமி தான் தெரியுது. நான் ஏழு சாமி என்ன காணாமன்னு தேடி வந்தேன். அந்த ஒன்னக்கா தான் கண்ணுக்கு காட்டுது, வாவாசை தான் போக சொல்லுது. எனக்கு காட்டு சாமி, எங்க போனாலும் எந்த முகம் போனாலும் தெய்வம் வருது, ஆனா பேச மாட்டேங்குது சாமி. எனக்கு இறக்கி கொடு சாமி, நானும் உன்ன மாதிரி உக்காரணும் சாமின்னு ஆசைப்பட்டு வந்திருக்கேன்ப்பா. சரியா? நானுக்கு குறி சொல்லணும். எனக்கு உடம்பெல்லாம் சிலுத்து ஆடுது, ஆனா பேச மாட்டேங்குது சாமி. எனக்கு வாய்க்கட்டை அவுத்து கொடுத்து என்னையே அந்த மாளிகை வர கருப்பு சாமியா உட்கார வச்சு கொடு சாமின்னு கேக்குறியாம்பா. அதுக்கு தான் வந்திருக்கிறியா. நின்று பேச வேண்டிய தெய்வம் இந்த வாய்க்கட்டுனால பேசாம இருக்குது. சரியா? அந்த கட்டை அவுத்து கொடுத்தா இவங்க.